மத்திய அமைச்சர் nirmala sitharaman 2024-2025 ஆண்டுக்கான முழு பட்ஜெட்டை கடந்த ஜூலை 23ஆம் தேதி நாடாளுமன்றத்திலே தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு திட்டம் குறித்தும் அறிவிப்பு வெளியாகவில்லை. பட்ஜெட்டில் தமிழ்நாடு முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருப்பது குறித்து காட்டமாகவே விமர்சனம் செய்திருந்தார் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஆந்திரா, பீகார் ஆகிய மாநிலங்களுக்கு பட்ஜெட்டில் ஏராளமான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தன. ஆனால் தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு திட்டமும் அறிவிக்கப்படாமல் இருப்பது ஏமாற்றம் அளிப்பதாகவும் இது குறித்து திமுக இப்போது ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. ஒரு நாட்டின் நிதிநிலை அறிக்கை என்பது இந்திய திருநாட்டின் அனைத்து மாநிலங்களுக்கும் உரிய பங்கினை பகிர்ந்தளிப்பது, நாடு முழுவதும் சமச்சீரான வளர்ச்சியை உருவாக்கிட உதவுவதுடன் நாட்டில் வாழும் கடைக்கோடி மனிதர்களின் வாழ்வை மேம்படுத்தவும் கொள்கை பிரகடனமாகவே இருக்க வேண்டும் என்று அறிக்கை வெளியிட்டு, அந்த அறிக்கையிலே மேலும் குறிப்பிட்டிருப்பது, ஜூலை 27ஆம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிக்கை வெளியிட்டிருக்கின்றன.